தொடர் பிரச்சாரத்தை ஒரு பகுதியாக உங்களுடைய இந்த பகுதியிலே தெருமுனை பிரச்சாரம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆங்காங்கே நிற்கக்கூடிய சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், இளைஞர்கள் இங்கே பேசக்கூடிய செய்திகளை கேட்டு அதை தங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவன் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான உத்தம தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய உயிர் தோழர்கள், தோழியர்கள் எனும் எல்லா முஸ்லிம்கள் மீதும், குறிப்பாக இந்த பகுதியிலே முஸ்லிம் சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நம் ஒவ்வொருவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்கிற பிரார்த்தனையோடு முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் என்கிற தலைப்பின் கீழ் இந்த சமுதாயத்திலே இருக்கிற இளைய தலைமுறையினருக்கு இஸ்லாம் வழங்கியிருக்கிற அற்புதமான அறிவுரைகளையும், இந்த இளமை பருவத்தில் ஒரு இளைஞன் இறைவனுக்காக வேண்டி வாழ்ந்தால் அவன் மறுமையிலே அடைகிற பெரும் நன்மைகளை பற்றி எடுத்துச் சொல்லி, இந்த உலகத்திலே வாழுகிற மனிதர்களுக்கு இந்த இஸ்லாமிய இளைஞர் சமுதாயம் முன்மாதிரியாக திகழ வேண்டும் என்கிற உயர்ந்த ஒரு திட்டத்தையும் எடுத்துச் சொல்ல இந்த தெருமுனை பிரச்சாரத்தை நாம் பயன்படுத்த இருக்கிறோம். அல்லாஹுவால் நேர்வழி காட்டப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் எதற்காக இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், மறுமை என்கிற ஒரு நிலையை நாம் அடைந்து அதிலே சுவனத்தை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலகத்திலே நாம் இந்த மார்க்கத்தை ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்வில் இஸ்லாத்தை கடைபிடிப்பதும் இஸ்லாத்தை பிறருக்கு எடுத்துச் சொல்வதும் இறைவனுக்காக வேண்டி நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பதும் மிக முக்கியமாக இந்த இளமை பருவத்தில் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். இந்த இளமை பருவத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, இந்த பருவத்தில் தான் உங்களுக்கு நாம் ஆற்றலை தந்திருக்கிறோம், உறுதியோடு செயல்படுகிற தன்மையை வழங்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹுல்லதி ஹலகக்கும் மின் லுஃபின், அல்லாஹ் உங்களை பலகீனத்திலிருந்து தான் படைத்தான். சும்ம ஜஅல மின் பஅதி லுஃபின் குவா, பிறகு உங்களுக்கு இந்த பலகீனத்திற்கு பிறகு ஒரு சக்தியை, ஒரு ஆற்றலை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தினான். சும்ம ஜஅல மின் பஅதி குவத்தின் லுஃபன் வ ஷைபா, பிறகு உங்களுக்கு அந்த ஆற்றலுக்கு பிறகு முதுமையையும் பலகீனத்தையும் ஏற்படுத்தியதாக அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்கிறான். இப்ப நாம் பலகீனமாக இருந்த பருவம் என்ன? குழந்தை பருவம். திரும்பவும் நாம் பலகீனமாக மாறுகிற பருவம் முதுமை பருவம். இந்த இரண்டு பலகீனமான பருவத்திற்கு இடைப்பட்ட பருவம் தான் ஆற்றல் மிகுந்த ஒரு பருவம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படிப்பட்ட இந்த ஆற்றல் மிகுந்த பருவத்தில் இஸ்லாத்தை கடைபிடிக்கிற நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும், எப்படி இறைவனுக்காக வேண்டி நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும் என்பதையெல்லாம் மறந்து இன்றைக்கு வாழுகிற இஸ்லாமிய இளைஞர் சமுதாயம் தன்னுடைய இலக்கை மறந்தவர்களாக, தான் ஏதோ இந்த உலகத்திற்காகவே படைக்கப்பட்டவர்களை போன்றும், நம்முடைய சாதனை என்பது இந்த உலகத்திலே நாம் சாதிக்கிற சாதனை தான் என்பது போன்றும் இஸ்லாத்தை மறந்துவிட்டு, அவர்கள் செய்ய வேண்டிய இறை பணிகளை மறந்துவிட்டு, அவர்கள் செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை எல்லாம் மறந்துவிட்டு அவர்கள் உலக ரீதியாக வாழ்வதை பார்க்கிறோம். இன்றைக்கு ஒரு இஸ்லாமிய இளைஞனுடைய நிலை எப்படி இருக்கிறது, அவன் எப்படி தன்னை இந்த உலகத்திலே வாழ வைக்கிறான் என்று பார்த்தால், எப்படி சினிமா நடிகர்கள் இந்த உலகத்திலே வாழுகிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறதோ அது மாதிரி தன்னுடைய வாழ்வு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறான். அவர்களை போன்று ஆடை உடுத்த வேண்டும் என்று நினைக்கிறான். அவர்களை போன்று சிகை அலங்காரம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறான். அவர்களை போன்று இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். அதுபோல் தன்னுடைய நேரங்களை எல்லாம் சினிமாவிலே அவன் கழிக்கிறான். ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளை பார்ப்பதின் மூலம் கழிக்கிறான். இன்டர்நெட் கேமுகளை விளையாடுவதன் மூலமாக கழிக்கிறான். அதுபோன்று இன்னொரு பக்கம் போதைகளுக்கும் மதுவுக்கும் அடிமையாகி தன்னுடைய இளமை பருவத்தை தொலைக்கிறான். இன்னொரு பக்கம் காதல் என்கிற பெயரால் கலாச்சார சீரழிவிலே சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறான். இன்னொரு பக்கம் வலைதளங்களிலே அந்த வலைகளில் போய் மாட்டிக்கொண்டு அதில் இருக்கிற ஆபாசத்தையும் அசிங்கத்தையும் தன்னுடைய உள்ளத்திலே சுமந்து கொண்டு அதன் மூலமாக சீரழிகிற கூட்டமாக ஒரு கூட்டம் மாறிக்கொண்டிருக்கிறது. இப்படி எந்த விதத்தில் பார்த்தாலும் பண்பற்றவர்களாக, பக்குவம் இல்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்களை மதிப்பதில்லை, பெற்றோருடைய சொல் பேச்சு கேட்கிறதில்லை, சிறியவர்கள் மீது அன்பு காட்டுறதில்லை, சமூக அக்கறை இல்லை, வணக்க வழிபாடுகளிலே ஆர்வம் இல்லை, பள்ளிவாசலோடு எந்த தொடர்பும் இல்லை. இப்படி இந்த இஸ்லாமிய சமுதாயம் எப்படி வாழ வேண்டுமோ அந்த வாழ்க்கை முறையெல்லாம் மறந்து தீமையான ஒரு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த தன்மை எப்படிப்பட்டது? இஸ்லாத்தை அவர்கள் மறந்து வாழ்வதன் மூலமாக, இஸ்லாத்தை புறக்கணிப்பதன் மூலமாக இந்த உலகத்திலேயும் அவர் நஷ்டவாளியாக மாறுகிறார்கள். மறுமை நாளிலேயும் அல்லாஹ்விடத்திலே எந்த விதமான கூலியும் இல்லாதவர்களாக மாறிவிடுகிறார்கள். ஒரு இளமை பருவம் என்பது எப்படிப்பட்டது? அல்லாஹுவால் மிகவும் தன்னுடைய இறை பணியை செய்ய வேண்டும் என்று இறைவன் நேசிக்கிற ஒரு பருவம் தான் இந்த இளமை பருவம். நாளை மறுமை நாள்ல இளைஞர்களுக்காக அல்லாஹ் தயார்படுத்தி வைத்திருப்பது மிகப்பெரிய நன்மைகளை தயார்படுத்தி வைத்திருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமை என்பது கடுமையான அந்த ஒரு நாளில் அல்லாஹ் தன்னுடைய அரிசிக்கு கீழாக இளைஞர்களுக்கு நிழல் கொடுக்கிறான் என்று சொன்னார்கள். 7 சாராருக்கு அல்லாஹ் நிழல் கொடுப்பான். அதுல ஒரு சாரார் யாரு? ஷாபுன் நஷாஃபி இபாதத்தி ரப்பி, தன்னுடைய இறைவனுடைய வணக்க வழிபாடுகளில் எந்த ஒரு இளைஞன் மூழ்கினானோ, எந்த ஒரு இளைஞன் தன்னுடைய இளமை பருவத்திலே வணக்க வழிபாடுகள் செய்தானோ, அல்லாஹ்விற்கு அஞ்சி வாழ்ந்தானோ, மார்க்கத்தை பேணினானோ, அந்த இளைஞனுக்கு அல்லாஹ் கொடுக்கிற பரிசு என்ன? நாளை மறுமையின் அந்த விசாரணை நாளில் தன்னுடைய அரிசிக்கு கீழாக அந்த இளைஞர் பட்டாளத்தை அல்லாஹ் பாதுகாக்கிறான். இன்னைக்கு நம்முடைய இளமை சமுதாயம் எப்படி இருக்கிறது? இந்த தகுதி பெற்றவர்களாக இருக்கிறார்களா? இந்த தகுதி இன்னைக்கு நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு இளைஞனும் சிந்திக்கணும், நாம் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமே இந்த வாழ்க்கை, இந்த நிலை அல்லாஹுவால் நேசிக்கப்படுகிற ஒரு நிலையாக இருக்கிறதா? நாம் அரிசுடைய நிழலுக்கு தகுதி வச்சவர்களாகத்தான் இளமை பருவத்தை கழிக்கிறோமா என்று சிந்திக்க வேண்டும். இன்னைக்கு சமுதாயத்தினுடைய நிலையை பார்த்தால் கவலையாக இருக்கிறது. இளைஞருடைய நிலையை பார்த்தால் வணக்க வழிபாடுகள் எல்லாம் எந்த கவனமும் இல்லை. பள்ளிவாசல் பக்கம் தொடர்பே இல்லை. பள்ளிவாசல் நோக்கி படையெடுக்கல, ஆனால் தீமை நோக்கி படையெடுக்கிறார்கள். கேங்கு கேங்காக அவர்கள் சுத்தி கொண்டிருக்கிறார்கள். பைக்குகள்ல ரேஸுக்கு போறான். செல்பி மோகத்திலே ஒரு கூட்டமாக இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ அதுதான் பெரிய ஹீரோயிசம் போன்று நினைக்கிறார். பைக்கில தாறுமாறாக சுத்துறதும் செல்பி எடுத்துக் கொள்றதும் ஒரே வகையான ஆடைகளை அணிந்து கொண்டு அணிவகுக்கிறதும் இதுதான் ஹீரோயிசம், இதுதான் நாம சாதிக்கிற சாதனை என்று நினைக்கிறார். ஆனால் அந்த இளைஞன் மறுமையை மறந்திருக்கிறான். மறுமையினால நாம என்ன நன்மையை சம்பாதிச்சிருக்கிறோம், மறுமையிலே அல்லாஹ்விடத்தில் எதை கொண்டு போய் நாம நன்மையை பெற இருக்கிறோம் என்கிற சிந்தனை இல்லை. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ், உங்களுடைய மக்கள் செல்வமும் பொருள் செல்வமும் அல்லாஹ்வுடைய நினைவை விட்டும் திசை திருப்பி விட வேண்டாம். யார் அப்படி திசை திருப்பப்படுகிறார்களோ உலாய்க்க ஹுமுல் ஹாசிரூன், அவர்கள் தான் நஷ்டவாளிகள் என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப இறைவனுடைய நினைவை விட்டும் நாம் செய்கிற காரியங்கள் நம்மை திசை திருப்பும் என்றால், இன்னைக்கு அந்த பொருள் செல்வம் தான் நம்மை திசை திருப்பி இருக்கிறது. பைக்கு மோகத்தில் அலைகிறான், மார்க்கத்தை மறந்து போய்விடுகிறான்.
செல்போனை பயன்படுத்துறான், அதன் மூலமாக மார்க்கத்தை மறக்கிறான். இன்ன வசதி வாய்ப்புகளை பயன்படுத்துகிறான், மார்க்கத்தை மறக்கிறான். வணக்க வழிபாட்டை மறக்கிறான். மறந்து உலகமே கதி என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறான். உலகத்தை தான் நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன? அவர்கள் தன்னுடைய இலக்கை மறந்து விட்டார்கள். தன்னுடைய இலக்கு என்ன என்பதை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய இலக்கு இந்த உலகத்தில் தன்னுடைய இளமை பருவத்தை அல்லாஹ்விற்காக செலவழிக்க வேண்டும், அல்லாஹ்விற்காக வேண்டி வாழ வேண்டும். இளமை பருவம் என்பது தீமைகளை நாடி செல்லுகிற ஒரு பருவம், தீமைகளை செய்வதற்கு ஆற்றல் படைத்திருக்கிற ஒரு பருவம். அப்படிப்பட்ட நேரத்திலும் நான் நன்மையின் பக்கம் தான் செல்வேன், நான் வணக்க வழிபாட்டின் பக்கம் தான் செல்வேன், எனக்கு இந்த உலகத்தினுடைய இன்பத்தை விட நாளை மறுமையுடைய இன்பம் தான் பெரியது, அதற்காக வேண்டி நான் வாழ்வேன் என்று சொல்லி இறைவனுடைய திருப்திக்காக வேண்டி பாடுபட வேண்டிய இளைஞர் சமுதாயம் இன்னைக்கு அல்லாஹ்வுடைய திருப்தியை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாத்தினுடைய வரலாறு என்ன? பல நபிமார்கள் தன்னுடைய இளமை பருவத்தில் தான் இறைப்பணி செய்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய இளமை பருவத்தில் ஒரே ஒரு இறைவன் அல்லாஹ் என்கிற ஏகத்துவ கொள்கை எடுத்து சொன்னார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இளமை பருவத்தில் தான் அவர்கள் இறை ஞானத்தை பெற்றார்கள், இறை தூதராக அங்கீகரிக்கப்பட்டார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அது மாதிரி இருந்தாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்வை பார்த்தால் இளமை பருவத்திலே பெண்கள் எல்லாம் தவறான பாதைக்கு அழைக்கிற நேரத்தில் அதிலிருந்து விலகி நான் சிறைச்சாலையிலே கொத்தடிமையாக இருப்பது எனக்கு இவர்கள் அழைக்கிற ஒழுக்க கேட்டிற்கு பதிலாக சிறைச்சாலைக்கு சென்றது எனக்கு மிக விருப்பமானது என்றார்கள். ஒழுக்கத்தை பேணினார்கள், கற்பொழுக்கத்தை பேணி வாழ்ந்தார்கள். அழகை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருந்தான், ஞானத்தை வழங்கியிருந்தான், கல்வியை வழங்கியிருந்தான், இறை தூதராக அவர்களை தேர்வு செய்தான். அந்த இளமை பருவத்துல அவர்கள் இறை திருப்தியை நாடினாங்களே. இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? நம்முடைய ஒழுக்கம் எப்படி இருக்கிறது? நம்முடைய கற்பை பாதுகாக்கிற தன்மை எப்படி இருக்கிறது என்று இளைஞர் வட்டாரம் சிந்திக்க வேண்டும். அது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இந்த இஸ்லாத்தை எடுத்து சொல்லும் பொழுது இளைஞர் சமுதாயம் அவர்களுக்கு பின்னால் அணிவகுத்தார்கள், மார்க்கத்தை கற்றார்கள், திருமறை குர்ஆனை மனனம் செய்தார்கள், தன்னுடைய சக தோழர்களுக்கு திருமறை குர்ஆனை படித்துக் கொடுத்தார்கள், தஅவா பணிகளிலே ஈடுபட்டார்கள், பள்ளிவாசலே கதி என்று கிடந்தார்களே. அந்த சமுதாயத்துல அந்த வழியில வந்தவர்கள் தானா நாம? இன்னைக்கு என்ன நிலையில இருக்கிறோம்? இப்படி எல்லாவற்றையும் மறந்து வாழக்கூடிய நாம் அல்லாஹ்வுடைய ஒரு எச்சரிக்கையை மட்டும் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கையாளர்களே, யாராவது உங்களிலே ஒருவர் உங்களுடைய மார்க்கத்தை விட்டும் தடம் புரண்டு சென்றால், மையர்தத்த மின்கும் அந்தீனி, யாராவது இந்த இஸ்லாத்தை கடைபிடிக்காமல் நீங்கள் புறக்கணிப்பீர்கள் என்றால், ஃபஸௌஃப யஅத்தில்லாஹு பிகௌமின், அல்லாஹ் இன்னொரு கூட்டத்தை கொண்டு வருவான். யுஹிப்பூனஹு, அவர்கள் அல்லாஹுவை நேசிப்பார்கள். யுஹிப்புஹும், அவர்களையும் அல்லாஹ் நேசிப்பான் என்று திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான். நாம் அல்லாஹுவை மறந்தால் அல்லாஹ் நம்மிடத்திலே சொல்லுகிற எச்சரிக்கை என்ன? நீ இறை மார்க்கத்தை புறக்கணித்தால் அல்லாஹ் உன்னை மாற்றிவிட்டு இன்னொரு கூட்டத்தை அல்லாஹ் கொண்டு வருவான். அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையை பாருங்கள். அவர்கள் அல்லாஹுவை நேசிப்பார்கள், அல்லாஹும் அவர்களை நேசிப்பான். இன்னைக்கு இளைஞர் சமுதாயமாக இருக்கிற நாம அல்லாஹுவை நேசிக்கிறோமா? இறைவனுடைய மார்க்கத்தை புறக்கணிக்கிறோம். அதற்கு ஏராளமான சான்று இருக்குது. நம்முடைய வாழ்வை எடுத்து பார்த்தால் நம்முடைய வாழ்க்கையில் இஸ்லாம் பல விதத்திலேயும் புறக்கணிக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை புறக்கணிக்கிறோம். பள்ளிவாசலுக்கு தொழவா என்று அழைத்தால் நாம் பள்ளிவாசலுக்கு தொழ போறதில்லை. திருமறை குர்ஆனை எடுத்து படிக்கிறதில்லை, நாம ஹதீசுகளை எடுத்து படிக்கிறதில்லை, தான தர்மங்களை செய்வது இல்லை, நன்மைகளை செய்வது கிடையாது. இப்படி எந்த விதமான இறை கட்டளைகளையும் பின்பற்றாமல் இருக்கிற நம்மை பார்த்துதான் அல்லாஹ் சொல்கிறான், நீ மார்க்கத்தை புறக்கணித்தால் அல்லாஹ் உன்னை மாற்றி விடுவான், உன்னை அழித்து விடுவான். அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் கிடையாது. அல்லாஹ் யாருக்கு இந்த இஸ்லாத்தின் பக்கம் வழிகாட்டி இருக்கிறான்? நமக்கு தானே வழிகாட்டி இருக்கிறான். அப்படி வழிகாட்டப்பட்டதற்கு பிறகும் நீ புறக்கணித்தால் உன்னை அல்லாஹ் அழிப்பான், உன்னை மாற்றுவான். அல்லாஹுவை நேசிக்கிற ஒரு கூட்டத்தை கொண்டு வருவான். யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ், அந்த கூட்டம் அல்லாஹ்வுடைய பாதையில் தங்களை அர்ப்பணிப்பார்கள். இன்னைக்கு நீ அர்ப்பணிச்சிருக்கிறியா உன்னுடைய வாழ்க்கையில? அல்லாஹ்வுடைய பாதையிலே நீ உன்னை அர்ப்பணித்திருக்கிறாயா? அர்ப்பணிக்கலையா? நீ உலக வாழ்க்கையில் தானே உன்னை அர்ப்பணிச்சிருக்கிற, உலக மோகத்தில் தானே நீ வாழ்கிறாய், உலகமின் கதி என்று தானே கிடக்கிற. அப்ப எப்படி அல்லாஹ் உன்னை நேசிப்பான்? நீ உலகத்தை நேசித்தால் அல்லாஹ் உன்னை நேசிக்க மாட்டான். நீ இறைவனுக்காக வேண்டி உன்னை அர்ப்பணித்தால் அல்லாஹ் உன்னை நேசிப்பான். அல்லாஹ் உனக்கு நேர்வழி காட்டுவான், உனக்கு அருளை வழங்குவான். அப்படி நீ அல்லாஹ்வுடைய பாதையில செல்லவில்லை என்றால் அல்லாஹ் சொல்கிறான், உன்னை அழித்துவிட்டு இன்னொரு சமுதாயத்தை, இன்னொரு கூட்டத்தை கொண்டு வருவான். எனவே அவர்கள் உன்னை போன்று இருக்க மாட்டார்கள். அவர்கள் அல்லாஹ்வை நேசித்து தன்னுடைய பாதையில் இறைவனுக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்துக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட கூட்டமாக இளைஞர் சமுதாயம் உருமாற வேண்டும். மரணம் என்பது எப்போது வேண்டுமென்றாலும் நம்மை வந்தடையலாம்.
அந்த நேரத்தில் நாம் அல்லாஹ் நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு இந்த இளைஞர் சமுதாயம் இது மாதிரி சீர்கேட்டிலே போகுவதற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. பெற்றோர்கள் அவர்களுக்கு சரியான மார்க்கத்தை ஊட்டாதனுடைய காரணம். ஏன் வழிமாறுகிறார்கள்? ஏன் மார்க்கத்தை மறந்து இப்படி நடக்கிறார்கள்? அவருடைய பெற்றோர்கள் அவருடைய பிள்ளை பருவத்தில் அவர்களுக்கு சரியான இறை அச்சத்தை ஊட்டவில்லை. எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்கிறார்கள். பிள்ளைகளுக்கு எல்லா விதமான வசதியும் செஞ்சு கொடுக்கிறோம். பிள்ளைகளை வளர்க்கிறோம், அவர்களுக்கு ஆடை அணிவித்துக் கொடுக்கிறோம், அவனுக்கு எல்லா விதமான வசதியும் செஞ்சு கொடுக்கிறோம். அவனுக்கு மார்க்கத்தை போதிக்கிறது இல்ல, இறையச்சத்தை போதிக்கிறது இல்ல. இறையச்சத்தை போதிக்கவில்லை என்றால் எப்படி அவர்கள் நேர்வழி பெறுவார்கள்? உலக கல்வியை கொடுக்கிறோம், மார்க்க கல்வி கொடுத்திருக்கிறோமா? இன்னைக்கு உலக கல்வி என்பது ஒரு மனிதனை பண்படுத்துமா? பண்படுத்தாது. ஒரு மனிதனை ஒழுக்க ரீதியிலே அந்த படிப்பு வார்த்தெடுக்குமா என்றால் வார்த்தெடுக்காது. இன்றைக்கு இருக்கிற உலக கல்வி பொருளாதாரத்தை மட்டும் மையமாக வைத்திருக்கிற கல்வி. பொருளாதாரம் மட்டும்தான் பெருசு. பொருளாதாரத்துக்காக வேண்டிய கல்வி உருவாக்கப்பட்டிருக்குது. பண்பாடு இருக்காது, நல்ல பழக்க வழக்கம் இருக்காது, எதுவுமே நற்குணங்கள் இருக்காது. அதனால தானே இன்றைக்கு இந்த நவீன உலகத்துல கல்வி எல்லாம் அதிகரித்து போயிருக்கிற இந்த உலகத்தில் தான் மாபாதக செயல்கள் எல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கிறது. கல்வி அறிவு இல்லாத காலத்திலே இருந்த அதிலே இல்லாத தீமைகள் எல்லாம் இன்றைக்கு சர்வசாதாரணமாக இருக்கிறது என்றால் உலக கல்வி எந்த விதத்திலேயும் ஒரு மனிதனை பக்குவப்படுத்தாது. அவனுக்கு பக்குவப்பட வேண்டும் என்றால், நற்குணமுடையவனாக இருக்க வேண்டும் என்றால் அவன் இஸ்லாம் என்கிற இந்த அறிவு அவனுக்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டும், இரையச்சம் வழங்கப்பட்டிருக்கணும். அந்த இரையச்சம் அவனுடைய குழந்தை பருவத்திலே அவனுடைய உள்ளத்துல ஊட்டப்படணும். அப்படி ஊட்டப்படாதனுடைய விளைவுதான் அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாததுனாலதான் மார்க்கத்தை மறக்கிறான். பெற்றோருக்கு மிக முக்கியமான கடமை இருக்கிறது. குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஅயத்திஹி. நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், உங்களுடைய பொறுப்பு குறித்து அல்லாஹ் விசாரிப்பான். மறுமை நாளில் மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ்வுக்கு முன்னாடி நாம கணக்கு கொடுத்தாக வேண்டும். நாம் இந்த உலகத்திலே பொறுப்பு வகித்த பொறுப்புக்கு அல்லாஹ்விடத்துல நாம பதில் சொல்லியாகணும். பிள்ளைகளை வளர்ப்பது என்பது மிகப்பெரிய பொறுப்பு. ஒரு தாய் தகப்பன் தன்னுடைய மரணம் வரைக்கும் தன்னுடைய பிள்ளைகள் நேர்வழி பெற வேண்டும், மறுமையிலே வெற்றியடைய வேண்டும் என்கிற சிந்தனையோடு தன்னுடைய பிள்ளைகளை வளர்த்தெடுக்கணும், அவர்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும். அதை மறந்ததுதான் இன்றைக்கு சீர்கேட்டிலே இளைஞர்கள் சர்வசாதாரணமாக விட்டில் பூச்சிகளாக தீமையின் பக்கம் சென்று கொண்டிருக்கிறார்கள். சைத்தானுடைய அந்த மாய வலையிலே சிக்கி தவிக்கிறார்கள். திருமறை குர்ஆனில் அதையும் நமக்கு எச்சரிக்கிறான். சைத்தான் நம்மை வழிகெடுப்பதற்காகத்தான் இந்த உலகத்துல எல்லாவற்றையும் நமக்கு அழகாக்கி இருக்கிறான். திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், சைத்தான் என்ன சொல்றான்? இறைவா, நான் மனிதர்களை வழிகெடுப்பேன், அவர்கள் அத்தனை பேரையும் வழிகெடுப்பேன். எப்படி வழிகெடுப்பேன்? இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொன்றையும் அவர்களுக்கு அழகானதாக காட்டுவேன், அதன் மூலமாக அவர்களை வழிகெடுப்பேன். அவர்கள் உலகத்தின் பக்கம் சாய்வார்கள், மார்க்கத்தை மறந்து விடுவார்கள், மறுமையை மறப்பார்கள், அல்லாஹுவை மறப்பார்கள், உலகத்தில் இருக்கிற அற்பமான இன்பம் தான் பெரிது என்று நினைப்பார்கள். அந்த நிலையை அவர்களுக்கு ஏற்படுத்துவேன் என்று சைத்தான் சபதம் எடுத்திருக்கிறான். இன்னைக்கு அதுலதான் நம்முடைய சமுதாயம் சென்று சீரழிந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை நம்முடைய சமுதாயத்திற்கு ஆரோக்கியமானது அல்ல. நம்முடைய சமுதாயத்தினுடைய இளைஞர்களுக்கு மறுமை வாழ்க்கைக்கு ஆரோக்கியமானது அல்ல. எனவே அவற்றை புரிந்து கொண்டு நாம் பிள்ளைகளை மார்க்க ரீதியாக வளர்க்க வேண்டும். வளர்ந்த பிள்ளைகளிடத்திலே மார்க்கத்தை ஊட்ட வேண்டும். நாமும் மார்க்கத்தை கற்று நம்முடைய பிள்ளைகளுக்கும் மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்து இந்த சமுதாயத்தை இஸ்லாத்தினுடைய நிழலில் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நோக்கி அணி திரளுகிற ஒரு கூட்டமாக உருவாக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கூட்டமாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக என்று பிரார்த்தித்து இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.